ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவுதான் வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சா தான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். அதனால நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட சம்பவமா நினைச்சு ஓரம் கட்டிட்டு இந்த வருஷம் நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சிட்டீங்கனாலே வெற்றிக்காக முதல் படி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சரி, விருட்சக ராசியில பிறந்தவங்க சகல அனுபவங்களும் பெற்றவங்களா இருப்பீங்க. ஒன்றும் தெரியாத மங்குனி அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் குடும்பத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, அரசியல் இப்படி எதுலையுமே இருக்க மாட்டீங்க. ஒரு நல்ல அனுபவசாலியாக இருப்பீர்கள். விட்டு கொடுக்கிற மனப்பான்மை, எல்லாரையும் நம்புறது, யார் எது கேட்டாலும் கொடுக்கறது செய்யறது. அப்போ உங்களுடைய பல தோல்விக்கு காரணம், முன்னேற முடியாததுக்கு காரணம், பல கடன் இருக்கிறதுக்கு காரணம் இந்த குணம்தான். என்னதான் சகல அனுபவங்களையும் பெற்றிருந்தாலும் அதை முறையா உங்களுக்குன்னு நீங்க பயன்படுத்திக்க மாட்டீங்க. அடுத்தவங்களுக்காகவே உங்களது திறமையை பயன்படுத்துவீர்கள். நல்லவங்களா இருக்க வேண்டியதுதான். ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவங்களாக இருக்கக்கூடியவர்கள் என் அன்பு விருட்சக ராசி நண்பர்களும் தோழிகளும். இங்கதான் கோட்டை விட்டுறீங்க. இதனாலே பல பிரச்சனைகளை குடும்பத்திலையும் தொழிலையும் வேலை செய்யற இடத்துலையும் சந்திக்கக்கூடியவர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பீங்க. இதுக்கு மேல இப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்பின வரைக்கும் போதும், நல்லது செஞ்ச வரைக்கும் போதும், அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது வரைக்கும் போதும், நமக்காக நம்ம குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் வாழலாமே அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த ஆண்டு இரண்டாவது ராசியில பிறக்குது. விருச்சிக ராசிக்கு இரண்டாவது ராசியில பிறக்குது. இரண்டாவது ராசி அப்படின்னா குரு பகவான் அதிபதியாக இருக்கக்கூடிய வீடு. குடும்பம், தனம், வாக்கு, அப்புறம் கல்வி, கலைத்திறமை, நடை, உடை, பாவனை, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். கண்டிப்பா குரு பகவானின் அருளால ஒரு அதிசயம் நடக்க போகுது. வீடு கட்ட போறீங்க. இது வரைக்கும் குடிசையிலேயோ ஓட்டு வீட்லேயோ பாழடைஞ்ச வீட்லேயோ இருந்த நீங்க ஒரு பங்களா மாதிரி ஒரு வீடை கட்ட போறீங்க. இரண்டாவது வீட்டுல இந்த புத்தாண்டு பிறக்குது. வாக்கு, உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி நங்கூர மாதிரி இருக்கும். அடுத்த பேச்சே இல்லை, எல்லாரும் மெய் மறந்து கேட்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். இது வரைக்கும் எத்தனையோ பேர் அலட்சியப்படுத்திருக்கலாம், விடுங்க, விட்டு தொலையட்டும். ஆனா இதுக்கு மேல ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பார்த்து பேசுவீங்க, ரொம்ப நுணுக்கமா பேசுவீங்க, சிந்தித்து பேசுவீங்க. குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை சொல்லக்கூடிய இந்த இடத்துல இந்த ஆண்டு பிறக்கிறதுனால பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன நீங்க நினைக்கணும் அவ்வளவுதான். ஒரு பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை நல்ல வழியில கொண்டு போகணும், குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா போதும். நினைச்சிட்டாலே அது இரண்டாவது வெற்றி. பழச மறந்துட்டீங்க அப்படின்னா முதல் வெற்றி. நல்லபடியா நம்ம குடும்பத்தை வாழ வைப்போம் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அது இரண்டாவது வெற்றி. அதுக்கப்புறம் தான் உழைப்பு, கஷ்டம் எல்லாமே. கலைத்திறமை இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமா இருக்கும். ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க எதுலேயுமே. ஏதோ புதுசா பிறந்தவங்க மாதிரி ஒரு புது குழந்தை ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சதுன்னா அந்த குழந்தைய நம்ம அடக்கவே முடியாது. ரொம்ப பரபரன்னு போயிட்டே இருக்கும். எதை பார்த்தாலும் அதிசயமா தெரியும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை எடுக்கலாமா, இதை எடுக்கலாமா அப்படின்ட்டு பரபர பரபரன்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த ஆண்டு ஒரு புத்துணர்ச்சியோட உங்களுக்கான வாய்ப்பு எங்க இருக்கு, உங்களுக்கான உழைப்பு எங்க இருக்குன்னு தேடி தேடி ஓடி ஓடி உழைக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஒரு உள்ளத்தை, ஒரு சுறுசுறுப்பை இந்த ஆண்டு நீங்க அடைவீங்க. உங்களுக்குள்ளார ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த நடை உடை பாவனை எல்லாம் மாறி இருக்கும். ஒரு மிடுக்கா இருப்பீங்க. நம்மளால முடியுங்கிற தன்னம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு கொள்கை, குறிக்கோள். இது வரைக்கும் ஏனோ தானோன்னு யாருக்காகவோ வாழ்ந்துகிட்டு இருந்தா நீங்க ஒரு குறிக்கோளை ஏற்படுத்திப்பீங்க. புது லட்சியத்தை உருவாக்குவீங்க. கனவுகளுக்கு உயிர் கொடுக்க பாடுபடுவீங்க. அதனால இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆண்டு உண்மை பேசுறதே குறிக்கோளா வச்சுக்க போறீங்க. இந்த பொய் பேசுறது, அடுத்தவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறது அல்லது தேவையில்லாத பேச்சுக்கள் இது எதுவுமே இருக்காது. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் இந்த ஆண்டு பிறக்கிறதுனால உண்மையை மட்டுமே பேசுவீங்க, தேவையானதை பேசுவீங்க, குறைவா பேசுவீங்க, அதிகமா அந்த பேச்சு எடுபடும். அப்புறம் கொஞ்சம் லைட்டா கோபம் வரும். இரண்டாவது இடம் குரு பகவான் கொஞ்சம் தெய்வீக தன்மையோட இருப்பார். கோபம்லாம் அதிகம் பட மாட்டார். ஆனால் உங்களுக்கு இந்த ஆண்டு கோபம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வார்த்தைகளால் உங்களுக்கு வராது. அது மட்டும் இல்லை, வஞ்சக குணம் கொண்ட உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகும். ஆனால் பெருந்தன்மையோட அவங்கள மன்னிச்சு விடுவீங்க. அந்த வஞ்சக குணம் கொண்டவர்கள் திருந்துவாங்க உங்கள் வாழ்க்கையில இருந்து. அப்புறம் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், தனஸ்தானமாக இது இருக்கிறதுனால பணம் எங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. பணம் புயல் மாதிரி அடிக்கும் இந்த ஆண்டு. நீங்க தான் முயற்சி பண்ணணும். பல வழிகளை தேர்ந்தெடுப்பீங்க, பல வாய்ப்புகளை மிஸ் பண்ண மாட்டீங்க, முயற்சி பண்ணுவீங்க. பணம் கோடி கோடியா வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம செய்யணும். ஒரு வாய்ப்பு இருக்கு, ஆனா அதுக்கு முன்னாடி அந்த வழியை ஏற்படுத்தக்கூடிய கடமை நம்ம கையில இருக்கு. அதுக்கு சிந்திக்கணும், செயல்படணும். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் துவளாம துணிஞ்சு நிற்கணும். பல இழப்புகளை சந்திக்கணும், அவமானங்களை சந்திக்கணும். அதனால கோடி கோடியா பணம் வருது அப்படின்னா உடனே சந்தோஷப்பட்டுறக்கூடாது, அப்புறம் கிடைக்கலன்னா வருத்தப்படக்கூடாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற சவால்களை எதிர்கொண்டால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டு எதிர்கொள்வீங்க நீங்க. அப்புறம் பேச்சில் ஒரு ஆளுமை இருக்கும். என்னால் முடியும், இதை முடித்து காட்டுவேன், இதை நான் செய்வேன். ரொம்ப அனுபவம் அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வேலையவும் ஒவ்வொரு செயலையும் ரொம்ப ஈஸியாக உங்களால் செய்ய முடியும். ஆனால் ஒரு கேர் எடுத்துக்கிறது இல்லை, செஞ்சிடலாம் அப்படின்னு இது வரைக்கும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருப்பீங்க. பட்ட கடன் அப்படி இருக்குல்ல, அதாவது இந்த ஆண்டு ரொம்ப அதிகமாக பட்டுட்டீங்க. அதனால இதுக்கு மேலே அலட்சியம் இல்லாமல் யதார்த்தமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதான் சொல்லிட்டு உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ரொம்ப குடும்பத்தெல்லாம் சந்தோஷப்படுவாங்க, சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும், ஊர் உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து மட்டுமல்ல, எதிர்பார்க்காத இடத்திலிருந்தும் உதவிகள் கிடைக்கும். ஏதாவது வியாபாரம் தொழிலாம் செஞ்சீங்க அப்படின்னா எங்க இருந்து உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னே தெரியாது. வேலையில திடீர் திடீர்னு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இன்னும் சொல்ல போனா பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த வாய்ப்பு இருக்கு. ஒரு போட்டியில கலந்துக்கிறது மாதிரி தான். ஒரு போட்டியில கலக்கும் போது எல்லாருக்குமே அதே திறமை இருக்கும். ஆனா அதுல போராடி முன்னுக்கு வர்றது தான் முதலிடம், இரண்டாவது இடம். வெற்றி எல்லாருக்குமே சொந்தம் தான். அந்த முதலிடம் இரண்டாவது இடம் தான் அங்க நாம் ஜெயிக்கிற அளவுகோல். அதனால எல்லாருக்குமே வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த முயற்சியில் நீங்கள் கலந்துக்கணும், அதுதான் அங்கே முக்கியம். ஒரு பத்து இருபது நிமிஷம் அந்த ஆடியோவை கேட்டோமா அடுத்த ஒரு வீடியோவுக்கு போயிடுவோம் பார்க்கறதுக்கு. கொஞ்சம் சிந்திச்சிங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது. இது கஷ்டப்படுறவங்களுக்காக சொல்கிறேன். குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தின உறவுகள், நண்பர்கள் அவங்களாம் அந்த காலத்தில் ஒதுங்கிடுவாங்க, வெளிப்படுவாங்க, மன்னிப்பீங்க, ஒதுங்கிடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்த பிரச்சனைகள், பிரிவுகள் போயிடும், மன்னிச்சிருவீங்க. விடு பரவாயில்ல, நீ தானே தெரியாம தானே செஞ்ச அப்படிங்கிற அந்த பக்குவம் வரும். தைரியமா மன்னிப்பு கேட்பீங்க, மன்னிச்சிருங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்பீங்க. அந்த பக்குவம் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப இனிமையானது, ரொம்ப அழகானது, ரொம்ப சுகமானது. அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். இடத்துக்கு ஏற்றது மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, நேரத்துக்கு ஏற்றது மாதிரி வளைந்து கொடுத்து அனுசரித்து போகிறோம், விட்டு கொடுத்து போகிறோம் அப்படின்னா இதை விட ஒரு சொர்க்கம் சொர்க்கத்திலேயே இருக்காது. அப்படியானத ஒரு அமைப்பு தான் குடும்ப அமைப்பு. அந்த அமைப்பில் இந்த காலகட்டத்தில் இந்த வருஷத்தில் நீங்கள் வாழ்ந்து பார்ப்பீங்க. வீண் சந்தேகம் விலகும். மனம் சஞ்சலம் அடைஞ்சிருந்தாலும், மனம் சஞ்சலம் அடைஞ்சு தப்பான வழிக்கு போகிறதுக்கு நினைச்சாலும் தெரிந்துடுவீங்க. அந்த ஒரு மனப்பக்குவம் வந்துடும். ஒரு ச்சே, இந்த தவறு நம்ம செய்யக்கூடாது, இது மாதிரி நடந்துக்க கூடாது, இந்த துரோகம் செய்யக்கூடாது துணைக்கு அப்படின்னு யோசிச்சு விலகிடுவீங்க. இந்த ஆண்டு பிறக்கும் போது செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். முற்பிறவியில செய்த பாவம், அந்த பாவத்துக்கான பலன், அப்பா வழியில கிடைக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள், இது எல்லாமே இந்த இடம் சொல்லும். அப்ப செவ்வாய் இருக்கிறதுனால அப்பா வழியில இருக்கிற பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரும். அப்பாவால நன்மை கிடைக்கும். வாகனம் வாங்குவீங்க. இது வரைக்கும் பிரச்சனை இருந்திருக்கும், அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி அப்பா பொண்ணு அப்பா பையன் எல்லாம் சேர்ந்துருவீங்க. தான தர்மம் நன்கொடை இந்த ஆண்டு செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுவீங்க. ஏன்னா பாக்கியஸ்தானம், அதில் செவ்வாய் இருக்கிறதுனால அதிரடியாக செயல்பட்டு பொது பிரச்சனைகளை சரி செய்வீங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வேலையையோ சம்பவங்களையோ செயல்களையோ செய்து புகழ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இது. பெத்தவங்களுக்கு பெருமை சேர்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, தான தர்மம் இந்த ஆண்டு கேட்காமலே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, அன்னதானம் செய்யறதுக்கு முடிவு பண்ணுவீங்க. தானத்தில் மிக சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானம் மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பாக்கியம். இருக்கிற தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதை செய்யக்கூடிய வலிமையும் பொருளாதார முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில ஏற்பட போகுது. அரசியலில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஆண்டு நிறைய பேருக்கு உதவிகள் செய்து புண்ணியம் சேர்க்க போறீங்க. உங்களுக்காக தவமா தவம் இருந்திருப்பீங்க, நாலு பேருக்கு உதவி செய்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா அப்படின்ட்டு. அதை இந்த ஆண்டு மனப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக நீங்கள் செய்ய போறீங்க. ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு. திடீர்னு நல்லவங்களாயிடுவீங்க, திடீர்னு அமைதியானவங்களா ஆயிடுவீங்க, திடீர்னு கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க, திடீர்னு கடவுளை நம்ப ஆரம்பிச்சிருவீங்க, கோவில் வேலைகளுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்படியான ஒரு பாக்கியம் இந்த ஆண்டு உண்டு. ஏழை குழந்தைகளுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே முருகப்பெருமான், அவருடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா ஏழைகளுக்கு உதவி செஞ்சாலே போதும். உங்களுடைய கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து பாவ புண்ணியங்களை எல்லாம் சரி பண்ணி மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த ஆண்டு கொடுப்பார். அப்புறம் பல இடத்துல இருந்து பணம் வராத தங்கி இருக்கும், தடை ஏற்பட்டிருக்கும் பணத்துக்கு. அந்த பணம்லாம் பிச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வரும். புது புது வாகனம் வாங்குவீங்க, புது புது பொருள் வாங்குவீங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்திருக்கும். அடுத்தவங்களுக்கு தான் அது தப்பு. போட்டி பொறாமையில திட்டுவாங்க, புறம் பேசுவாங்க, காசு பணம் வந்தவுடனே என்ன ஆடுறாங்க பாருங்க அப்படின்ட்டு. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட மாட்டீங்க. ஆடம்பர வாழ்க்கை அத்தியாவசியமானது. ஒரு மனுஷன் நான் சாதிச்சிட்டேன் அப்படிங்கிறத எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஏதோ ஒரு வகையில சந்தோஷமா, அவனுக்கு அது கனவு, அடுத்தவங்களுக்கு ஆடம்பர செலவு. ஒரு நல்ல வீடு கட்டணும், ஒரு நல்ல வாகனம் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், குடும்பத்தோட ஊர் சுத்தணும் அப்படிங்கிறதுலாம் கனவு. அந்த கனவு தூங்க விடாம செஞ்சிருக்கும். ஆனா அடுத்தவங்களுக்கு அது வந்து வெற்று செலவு, ஆடம்பரம். அதை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க. இந்த ஆண்டு உங்களுடைய கனவை நிறைவேற்றுவீர்கள். அது மட்டும் இல்ல, உங்கள் ராசிக்கு லாப வீட்டுக்கு வருகிறார் இந்த ஆண்டு ஏப்ரல் மாசம். கேது பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்தாலே சில பேர் சொல்லுவாங்க கேது தடை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு. நியாயமா நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா கேது பகவான் நியாயமா கொடுக்கறத தடை விதிக்கவே மாட்டார். அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நான்காவது மாசத்துல ஏப்ரல் மாசத்துல போய் விநாயகருக்கு ஒரு பூஜை போட்டுருங்க. அப்பா விநாயகா, கேதுவுக்கு அதிபதியே, கேதுவுக்கு தெய்வமே, எந்த செயலையும் தடையில்லாம முழுமைப்படுத்து வெற்றி அடையவை ஒரு பூஜை போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க. அவர் முன்னாடி நின்றுவார். பத்தாம் வீட்டில் இப்ப இருக்காரு, பதினோராம் வீட்டுக்கு கேது பயணம் செய்ய போறார் நான்காவது மாசத்துல. பதினோராம் வீடு லாபஸ்தானம், அதாவது வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. தொழில லாபம் கிடைக்கும். லாபம்னா பணம் மட்டும் இல்ல, நீங்க எந்த வேலை செயல் எது செஞ்சாலுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை லாபமாக இங்க சொல்லப்படுகிறது. அதனால நீங்க எது செஞ்சாலும் அது லாபமா உங்களுக்கு திரும்பி வரும். அது மட்டும் இல்ல, குதிரை யானை வாங்குவீங்க அப்படிங்கிறது அந்த காலத்து ஜோதிட விதி. ஆனா அந்த காலத்துல ஆராய்ச்சி பண்ணும்போது தொழிலுக்காக வாகனம் வாங்குவீங்க, குடும்பத்துக்காக கார் பைக் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அப்ப மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு தொழில கிடைக்க போகுது. ஒரு அற்புதமான காலகட்டத்தை மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இது வரைக்கும் அலட்சியப்படுத்திருப்பீங்க. உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளும் வாழ்ந்துதான் பார்ப்போமே அப்படிங்கிற ஆசை வந்திருக்கும்ல. ஒரே ஒரு விஷயம் தாங்க, இதை மட்டும் தெளிவா செஞ்சிருங்க. உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவர் ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்தா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்தா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க நான்கு வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரித்த விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்தா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம், இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அப்புறம் ராகு ஐந்தாம் வீட்டுல நிற்கிறார். அது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால இந்த ஆண்டு கண்டிப்பா குடும்பத்துல கரை புரண்டோடும், ரொம்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். இது வரைக்கும் ஏனோ தானோ விருப்பு வெறுப்பு இல்லாம பழகிட்டு இருந்த தம்பதியினர் ரொம்ப ஆர்வமா, எதிர்பார்ப்போட, கற்பனையோட ஒன்று சேர்ந்து கஷ்டப்படுவீங்க, குடும்பம் நடத்துவீங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா குழந்தைய சொல்லக்கூடிய ஸ்தானம். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா குழந்தை உண்டு. நிறைய தொழிலை கத்துப்பீங்க, நிறைய மொழி கத்துப்பீங்க. நீங்க உழைக்கிறதுக்கு தேவையான அத்தனை வேலைகளையும் செய்வீங்க. தொழிலுக்கு முன்னேற்பாடு செய்வீங்க. உங்களது அறிவுத்திறமையை வளர்த்துப்பீங்க. பேச்சாற்றல், சொற்பொழிவு இதெல்லாமே இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு, அதுபோல ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு, பேச்சாளர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த ஆண்டு. உங்களது பேச்சை கேட்கறதுக்கு நிறைய பேர் கூடுவாங்க. அதனால மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் உங்களுக்கு, நீங்க என்ன பலன் எதிர்பார்க்குறீங்களோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்கிறாரு. இது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம், மனைவி கணவனை குறிக்கக்கூடிய இடம். குரு பகவான் பார்த்தாலே குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. உங்கள் துணையால உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. உங்களை உட்கார வச்சுட்டு அவங்க கஷ்டப்பட்டு உங்களை சந்தோஷமா வச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமாக இந்த ஆண்டு இருப்பாங்க. உங்க குடும்ப வளர்ச்சிக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப ஈடுபாட்டோட வேலை செய்வாங்க, உங்களுக்கு ஆதரவா தோள் கொடுப்பாங்க, எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு பின்னாடி நிற்பாங்க. மனைவியாக இருந்தா கொடுத்து வச்சவங்க. உங்களது கணவன் உங்க முன்னேற்றத்துக்காக பாடுபடுவாங்க இந்த ஆண்டு. ஆனா அதே நேரத்தில் ஏழாம் வீடு அப்படிங்கிறது சிற்றின்பத்தை குறிக்கக்கூடிய இடம். ரொம்ப கட்டுப்பாடா எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு இது. கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இந்த விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருங்க. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. அப்புறம் விருச்சிக ராசி கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில எல்லாரும் அறிவியல் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆன்மீகம் இல்லாம அறிவியல் இருக்காது. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு சாதிச்சாலும், எவ்வளவு வாழ்க்கையில முன்னேறினாலும் வீழ்ந்தாலும் ஆன்மீகம் இல்லாம ஒரு அணு கூட அசையாது. இந்த பிரபஞ்சமே ஒரு ஆன்மீகத்தால சூழப்பட்டது. அதனால உங்கள் ராசிக்கேற்ற கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா உங்களால மிகப்பெரிய பிரபஞ்ச சக்தி உங்க மேல ஆதிக்கம் செலுத்தும். அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்கள் ராசிக்குரிய கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. மேல் மருத்துவக்குடி சிவாலயம், அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா விநாயகருடைய அந்த அருள் உங்களுக்கு கிடைக்கும். அங்க இருக்கிற விநாயகர் அவருடைய அருள் கிடைக்கும். அதுதான் முன்னாடியே சொன்னேன், இந்த ஆண்டு முன்னாடியே விநாயகருக்கு ஒரு பூஜையை போட்டுருங்க அப்படின்ட்டு. உங்கள் ராசிக்குரிய கோவில், இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் போய் பூஜை பண்ணது மாதிரியும் ஆயிடும். உங்கள் ராசிக்குரிய கோவிலுக்கு போயிட்டு வந்தது மாதிரியும் ஆயிடும். இந்த வருஷம் வேலையிலையும் தொழிலையும் தடை இல்லாத அளவுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைச்சிரும். இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி, தங்க காசு, ஆபரணங்கள், பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா ஏழு வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி ஏழு வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள். எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள். அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போயே ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுக்கங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.